அனைவருக்கும் அன்பு வணக்கம். சுத்தி இருக்கவங்க கைத்தட்டுறாங்க அப்படின்றதுக்காக என்ன ஒன்னா தரம் தாழ்ந்து பேசலாம் அப்படின்றது அரசியல் அதிகமாயிட்டு இருக்கு நண்பர்களே. கூடி இருக்கவங்க ஒன்னா ரசிக்கலாம், ஆனா மக்கள் மனசுல இது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத நிறைய அரசியல்வாதிகள் புரிஞ்சுக்கின மாதிரி தெரியல. வரலாறு முக்கியம் அமைச்சரே, இந்த டைலாக் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது அமைச்சருக்கு மட்டும் இல்லை, முன்னாள் அமைச்சர்களுக்கும் பொருந்தும். இந்த மணிசங்கர் ஐயர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. எங்க இருக்காருன்னே தெரியாது. ஆனா எலெக்ஷனுக்கு முன்னாடி கபால்னு வந்து சீன்ல குதிப்பாருங்க. மோடி அவர்களை பத்தி ஏதாவது தரக்குறைவா இழிவா பேசிட்டு போயிடுவாரு. இங்க சாதாரணமாலாம் ஜெயிக்க கூடாது, பாஜக அதிரடியா ஜெயிக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டின்னு செயல்படுவார் போல இருக்குது. இந்த தேர்தல்ல என்னங்க எலெக்ஷனே வரப்போது, இன்னும் அவரை காணமேன்னு யோசிச்சிருந்தோம். சரி, அந்த குறையை நிரப்புறதுக்கு யாராவது வேணாமா? கரெக்டா வந்துட்டாங்க. annamalai அவர்களை வந்து ஜோக்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அவர் ஜோக்கராகவே இருந்துட்டு போட்டோம். அப்ப என்ன, பாஜக வந்து தமிழகத்துல அதிரடியா ஜெயிக்க போகுது அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? இல்லைங்க, ஜோக்கர் வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் ரம்மி தான், இது தெரியாதா? சீட்டை கவுத்துருங்க, எத்தனை பாயிண்ட்னு எண்ணுங்க, அதானே. சந்தானம் அவர்களுடைய ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும், ராணுவத்துல அழிஞ்சவங்களை விட ஆணவத்துல அழிஞ்சவங்க தான் அதிகம் அப்படின்னு. அந்த படத்தை கொஞ்சம் எல்லா சேனல்லையும் திருப்பி திருப்பி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் அந்த சீனை மட்டுமாவது ரிப்பீட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
ரைட், நம்ம வந்து இந்த டெமோக்ரஸி நாடகத்திலேருந்து ஒரு பர்டிகுலர் சீனை நிறைய தடவை எடுத்து போட்டிருக்கோம். அதாவது நிஜத்தை மட்டுமே நான் சொல்வேன், நான் சொல்வதெல்லாம் நிஜமாகிவிடும் அப்படின்னு அந்த சிஎம் சொல்ற மாதிரி ஒரு டைலாக்குங்க. ஆனா பெருமைப்பட்டுக்க முடியல. காங்கிரஸ் கட்சி கர்நாடகத்துல ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நாம சொல்லிட்டு இருக்கோம், இங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, மத்தியிலையும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து விட்டால் மேகேதாத்து அணை கட்டாயமாக அவங்க கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு மாநிலத்துல ஆட்சிக்கு வந்த உடனே காவிரியில தண்ணி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தகராறு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களை கொண்டு போயிட்டு நீங்க மத்தியிலையும் ஆட்சியில உட்கார வச்சிட்டீங்கன்னா நிச்சயமா அவங்க அணை கட்டுவாங்க, ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்லி இருந்தோம். அதுக்கேத்த மாதிரி கர்நாடக முதல்வர் சித்தராமையா அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, மேகேதாட்டுவில் அணை கட்ட மத்திய பாஜக அரசு அனுமதி அளிக்கவில்லை சொல்லிட்டு, அணை கட்டாததால் பெங்களூரில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைந்தால் காவிரியின் குறுக்கே மேகேதாட்டு அணை கட்டப்படும், பெங்களூருவில் அனைவருக்கும் காவிரி நீர் கிடைக்க வழிவகை செய்யப்படும் என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். அப்புறம் என்னங்க, இதுக்கு என்ன பண்ண போறாங்க திமுகல? தேர்தல் முடிகிற வரைக்கும் வாயை திறக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு தோழமை சுட்டு கூட இருக்காதா? என்னங்க, அவங்க வந்து ஜன காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா கட்டியே தீர்வோம்னு சொல்றாங்க. அப்போ இங்கேருந்து என்ன பதிலடி கொடுக்க போறோம் நாம்? இந்த காங்கிரஸை தான் ஆட்சியில் உட்கார வைக்க வேண்டும் அப்படின்னு திமுக கூட்டணி ரொம்பவே துடியா செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு நாமே, ஆனா இப்படி ஆப்பு வச்சுக்கிறதுக்கு தானே அந்த நமக்கு நாமே. ஆனா ஒரு விஷயம், விவசாயிகளும் சரி தமிழ் மக்களும் சரி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மத்தியில காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவது மட்டும் இல்லை, காங்கிரஸ் எதிர்கட்சியா கூட வரப்போறது கிடையாது இந்த தேர்தலில். அதனால மேகேதாட்டு அணை கட்டப்படுவது அப்படின்றது கனவில் மட்டும்தான் நடக்கும். இதுல சித்தராமையவே சொல்லிட்டாரு, பாஜக அரசு அனுமதி அளிக்கவில்லை அப்படின்னு. இதையும் மீறி மக்கள் வந்து காங்கிரசுக்கு ஓட்டு போட்டு அவங்கள ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வச்சாங்க அப்படின்னு சொன்னா அப்ப அரசியல்வாதிகளை குறை சொல்லக்கூடாது. நமக்கு நாமே ஆப்பு நாமே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். என்ன அழகா சொல்லியிருக்காரு பாருங்க எடப்பாடியார். எள்ளு எது கொள்ளு எது என தெரியாதவர் ஸ்டாலின். தேனியில் எடப்பாடி பழனிசாமி தாக்கு. சரியான லொள்ளுதான் இல்ல. ஆனா பாருங்க, இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாரு. அதாவது பாஜகவில் புதிதாக தலைவர் ஒருவர் வந்திருக்கிறார். விமானத்தில் ஏறும்போது பேட்டி, இறங்கும் போது பேட்டி, பேட்டி கொடுப்பதுதான் அவர் வேலை எடப்பாடி பழனிசாமி. கரெக்டுங்க, பெட்டி கொடுக்கறதும் பெட்டி வாங்குறதும் தான் தப்பு. பேட்டி கொடுக்கறது தப்பு இல்லை. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், பேட்டி அப்படின்னா அந்த பத்திரிகை அலுவலகம் இல்ல வந்து சேனல் ஆபீஸ் எல்லாம் போயிட்டு இருந்தாங்க என்னோட பேட்டி இந்தாங்க எடுத்துக்காங்க அப்படின்னு கொடுத்துட்டு வருது அப்படின்னு நினைச்சாரா? அப்படி இல்லைங்க. பத்திரிகையாளர்கள், இந்த ஊடகவியலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து இவர் ஏறும் போதும் இறங்கும் போதும் நீங்க சொல்ற மாதிரி நடக்கும் போதும் நிற்கும் போதும் சுத்தி நின்று கேள்வி கேட்கறாங்க, அவர் பதில் சொல்றாரு. இதுதான் பேட்டி அப்படின்றது, புரியுதுங்களா? அண்ட் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு முக்கியம் டிஆர்பி. யாருடைய பேட்டி யாருடைய கருத்துக்கள் வந்து அதிகமான வியூஸ் வருதோ அவங்க கிட்ட தான் பேட்டி எடுப்பாங்க. இது வந்து குவைட் நேச்சுரல், இதுல தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. இன்றைக்கு வந்து தமிழகத்துல annamalai அவர்களுடைய பேட்டி அப்படின்னு சொன்னா வியூஸ் ஏறுது, டிஆர்பி ஏறுது. அதனால ஊடகங்கள் பத்திரிகைகள் அவர்கிட்ட போய் பேட்டி கேட்கறாங்க. ஆனா எடப்பாடியார் அவர்கள் வந்து ஐயோ நம்ம கிட்ட யாரும் இந்த மாதிரி பேட்டி அப்படின்னு சுத்தி வளைச்சு மைக்க நீட்ட மாட்டாங்களே அப்படின்ற ஆதங்கத்துல சொன்னார்லாம் நீங்க எடுத்துக்கூடாது. நீங்களா வந்து அது மாதிரிலாம் கற்பனை பண்ணிக்காதீங்க. ஏதோ ஒரு வாட்டி வெள்ளந்தியா சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
ரொம்ப நாளாச்சு தோழர்களை காணாம அப்படின்னு நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அதை வந்துட்டாங்கல்ல. கொள்கைகளை அடகு வைத்து விட்டார் ராமதாஸ், டி ராஜா கம்யூனிஸ்ட் தலைவர். <laughs> கரெக்ட். அதாவது இந்த அடகெல்லாம் வைக்கக்கூடாதுங்க, லீஸுக்கு விடுறது அப்படிங்கிற ஒரு டெக்னிக் இருக்குது. வழக்கமா அந்த நிலத்தை லீஸுக்கு, அதாவது குத்தகைக்கு விட்டா வருஷத்துக்கு ஒரு தடவை பணம் கொடுப்பாங்க. ஆனா அந்த வீடு இருக்கு பாருங்க, இதை வந்து ஒத்திக்கு விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது லீஸுக்கு விடுறது. அது எப்படின்னா ஒரு டைம் மட்டும்தான் பேமெண்ட். ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு வாடகை இல்லாம இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ரினியூ பண்ணுவாங்க அந்த லீஸ் அமௌண்ட். அப்போ வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி விட்டா நல்ல லாபமா இருக்கும் அப்படின்னு ஒரு வேளை ஒரு நினைச்சிட்டாங்களோ, சரி இருக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் லீஸுக்கு பதினஞ்சு கோடி பத்து கோடி அப்படின்னு வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவரை கேட்டா விளக்கம் சொல்லுவார். ஆஹா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டன் எடையுள்ள கார் தயாரிக்க நாலரை லட்சம் லிட்டர் நீர் தேவைப்படுகிறது. வெளிநாட்டு நிறுவனங்கள் நம் நாட்டிற்கு கார் தயாரிக்க வருகின்றன. நீர் மேலாண்மை திட்டத்தில் சீனா தெளிவாக உள்ளது. இது யார் இந்த மாதிரிலாம் புள்ளி விவரங்கள் அள்ளி விடுறாங்க அப்படின்னு தெரியல. சரி ரைட், நாலரை லட்சம் லிட்டர் நீர் தேவைப்படுகிறது அப்படின்னா அப்ப இனிமே இந்தியாவில கார் தயாரிக்க வேண்டாம், விட்டுடலாமா? எல்லாத்தையும் வெளிநாடுல இருந்து இறக்குமதி பண்ணிக்கலாமா? நாம மட்டும் நம்ம கட்சிக்காரங்களுக்கு வந்து வெளிநாட்டு கார்கள்லாம் வாங்கி கொடுத்துக்கிறோம். அப்போ அதுக்கான அந்நிய செலாவணிக்கு எங்க போறது? இதுல சொல்லியிருக்காங்களே நாலரை லட்சம் லிட்டர் அப்படின்னு. ஆக்சுவலா அது தப்பு. நான் வந்து நெட்ல செக் பண்ணேன். ஒரு கார் தயாரிப்பதற்கு டயர் உட்பட எவ்வளவு தண்ணீர் தேவைப்படுகின்றது அப்படின்னா ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓரு லிட்டர். அது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் லிட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நாலரை லட்சம் அப்படின்றது டூ மச். சரி, கார் தயாரிக்கிறதுக்கு இவ்வளோ தண்ணி தேவைப்படுது அப்படின்றாங்களே, இன்னும் சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் சொல்லவா? ஒரு முட்டை சாப்பிட்றோம்ல, கோழி முட்டை, அந்த முட்டை தயாரிப்பதற்கு, தயாரிக்கிறதுனா கம்பெனியில தயாரிக்கிறது இல்லை, அந்த கோழி முட்டை போடுது இல்லையா, அது தீவனம் அதெல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் இந்த தண்ணி செலவு சராசரியாக ஒரு முட்டைக்கு இருநூத்தி நாற்பது லிட்டர் தேவைப்படுதான் தண்ணி. இது நான் சொல்லலை, அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி பண்ணி போட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணலாம்? கோழி பண்ணைகளை எல்லாம் நிறுத்திடலாமா? சரி, இதை விட இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லவா? மாட்டுக்கறி பீஃப், இது ஒரு கிலோ தயாரிப்பதற்கு எவ்வளவு லிட்டர் தண்ணி தேவைப்படுதான் தெரியுமா? பதினாறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தைந்து லிட்டர். இதுக்கு என்ன பண்ண போறாங்க? அதாவது இந்த மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாமே எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, வளர்ந்து வருகின்ற நாடுகளின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக சில பேர் கிளப்பி விடுற விஷயங்க. அமெரிக்காவில எத்தனை வருஷமா கார் தயாரிச்சுட்டு வராங்க. அதுல சொல்றாங்களே, சீனாவில வந்து நீர் மேலாண்மை நல்லா இருக்குது அப்படின்னு. சீனா எத்தனை லட்சம் கார் ப்ரொடியூஸ் பண்ணினுக்கிறாங்க தெரியுமா? எவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்ணினுக்கிறாங்க தெரியுமா? அப்ப அவங்களுக்கு தெரியாத அந்த விஷயம்லாம். சரிங்க, அப்ப கார் தொழிற்சாலை எல்லா தொழிற்சாலையும் இழுத்து மூடிடலாம். அப்புறம் என்ன பண்ணலாம்? வெறும் மாடு மேய்ச்சிக்கின்னு ஆடு மேய்ச்சிக்கின்னு இந்த பாலை மட்டுமே உற்பத்தி பண்ணிக்கின்னு இருந்தோம் அப்படின்னு சொன்னா உற்பத்தி அதிகமானா விலை குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் தீவனம் வாங்குறதுக்கு, அதை மாடு மேய்க்க ஆளை கூப்பிடுறதுக்கு, அதுக்கு கூட காசு கட்டுப்படி ஆகாது. இந்த கணக்கெல்லாம் எங்க தெரிய போகுது? அப்படியே வாய்க்கு வந்ததா வடை சுட்டு இருக்க வேண்டியதுதான். இதையும் நம்பிக்கொண்டு ஒரு சிலர் அவர் பின்னாடி போயின்னுக்கிறாங்கன்னும் போது சரி விடுங்க, நாம என்ன பண்ண முடியும். அடுத்தது பாருங்க, ஆட்சிக்கு வந்தால் வட இந்தியர்களை திருப்பி அனுப்புவேன் சீமான். என்ன நினைச்சிட்டு இருக்காரு? அது சரி, இவர் என்றைக்குமே ஆட்சிக்கு வரப்போறது இல்லை. ஆனா அதுக்காக இந்த மாதிரியாக மக்கள் மத்தியில ஒரு பிளவை உண்டாக்குவதெல்லாம் எப்படிங்க பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன்ல? இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு கட்சி தலைவர் ஒரு கட்சியை வச்சுக்கின்னு என்ன ஒன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? சரி, இதுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக என்ன பதில் சொல்ல போறாங்க? இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களா? அட்லீஸ்ட் நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க, தப்புங்க அப்படின்னாவது ஒரு வார்த்தை சொல்லணும்ல. சரி விடுங்க, இதுல யார் யாருக்கு பி டீமு சி டீமு அப்படின்றதெல்லாம் ஒன்றும் தெரியல. தேர்தல் நேரத்துல சுத்தமா அதெல்லாம் கண்டுக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா சீமான் அவர்களுடைய இந்த மாதிரியான பேச்சு அப்படின்றது வந்து அருவருக்கத்தக்க பேச்சு. அவர் என்னைக்குமே கன்சிஸ்டண்டா பேசுறது கிடையாது. இன்னைக்கு ஒண்ணு பேசுவார், நாளைக்கு ஒண்ணு பேசுவார், மாத்தி மாத்தி பேசுவார். நான் ஒன்னும் மௌத்து பிடித்ததோ மேங்கோ பிடித்ததோன்னு சொல்ல இதை இப்ப காமிக்கிறேன் பாருங்க. சிறுபான்மையினர் என்பதால் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கின்றது சொல்றாரு. போதைப்பொருள் நடவடிக்கையில் ஜாபர் சாதிக், அமீர் ஆகியோர் சிறுபான்மையினர் என்பதால் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கிறது, மற்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. என்ன மாதிரியான பேச்சு? சரி, இன்றைக்கு வந்து சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்றாரு சீமான் அவர்கள். இதே சீமான் அவர்கள் முன்னொரு காலத்துல இந்தியாவுல எல்லாரும் குடிமக்கள், இதுல எங்க சிறுபான்மை வந்தது? வெள்ளைக்காரன் ஒரு ஆயிரம் பேர் இங்க வந்து செட்டில் ஆனானா அவன் சிறுபான்மை, பிரெஞ்சுக்காரன் ஒரு ஆயிரம் பேர் இங்க வந்து செட்டில் ஆனானா அவன் சிறுபான்மை, மற்றபடி இந்திய குடிமக்கள்ல எங்க சிறுபான்மை வந்தது அப்படின்னு கேட்டவர் தான் இவர். இன்னைக்கு தேர்தல் நேரத்துல சிறுபான்மையினர் என்பதால் நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு இருக்காரு. திமுக கூட இந்த மாதிரி சொல்லல, அமீர் அவர்கள் கூட இந்த மாதிரி சொல்லல. ஆனா இவர் ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசி நிற்கிறாரு? அன்றைக்கு சிறுபான்மையினர் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன அதே சீமான் இன்னைக்கு இந்த மாதிரி பேசுறார் அப்படின்னு சொன்னா, அப்போ ஒரு ஆள் வந்து தான் பேசினது என்னன்றது கூட தெரியாம ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொன்னு பேசிட்டு இருக்காருன்னா அப்புறம் அவரை என்னன்னு சொல்லுவீங்க? இங்க பாருங்க, ஐடி இடம் சிக்கிய ஹவாலா புரோக்கர். சென்னை விமான நிலையத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் சிக்கிய ஹவாலா புரோக்கர். மக்களவை தேர்தலை ஒட்டி பணப்பட்டுவாடா செய்ய இருநூறு கோடியை தமிழகம் கொண்டு வர முயன்றது அம்பலம். ஏங்க இதெல்லாம் அந்த வெளிநாட்டு முதலீடு அப்படின்னு எடுத்துக்கலாமா? என்ன துபாயிலேருந்து வருது அப்படின்றாங்க. ஹவாலா அப்படின்னா என்ன? நாமெல்லாம் திவாலானா தான் தெரியும், ஹவாலானா நமக்கு எவ்வளவு தெரியாதுங்க.
சரி, அந்த இருநூறு கோடி அப்படின்றாங்க, தேர்தலை ஒட்டின்றாங்க, எந்த கட்சியா இருக்கும்? தமிழகத்தில் இருக்கும் ஒரு கட்சின்னு வேற சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எந்த கட்சி அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போடுங்க. ஆனா இதுக்கெல்லாம் பரிசெல்லாம் கொடுக்க மாட்டேன். இது வந்து திருமா அவர்கள் வருமான வரித்துறை சோதனை வெளிப்படையான அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்க, இப்போ பாஜக தலைவர்கள் அவர்களுக்கு சொந்தமான இடங்கள், வாகனங்கள் அதெல்லாமும் சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதெல்லாம் என்ன மாதிரியான விஷயமா நீங்க பாக்குறீங்க? ஓ, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான விடுதியிலிருந்து அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அவருக்கு தொடர்பு இருக்குது அந்த நாலு கோடி ரூபாயிடம்னாங்க. அவர் வந்து எனக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்ட்டாரு. annamalai அவர்களும் இதை மறுத்திருக்கின்றார். அங்கேயும் சோதனை நடந்திருக்கின்றது. அப்ப அதெல்லாம் எந்த மாதிரியான அச்சுறுத்தல்னு எடுத்துக்கிறது? ஏங்க, ஓபிஎஸ் அவர்கள் கார்ல போறாரு, அதையும் சோதனை போட்டிருக்காங்க. எல்லா கார்ல போறவங்களும் பெரும்பாலும் சோதனை பண்றாங்க. அதே மாதிரி அவர் காரையும் சோதனை பண்ணியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்றது? இவர் வீட்டுல வந்து சோதனை பண்ணா மட்டும் அது வெளிப்படையான அச்சுறுத்தலா? என்னங்க இது? இது வந்து அந்த சோவியத் ரஷ்யா கொள்கையா இருக்கு. All are equal but some are more equal அப்படின்னுவாங்க கம்யூனிஸ்ட் தலைவர்களை பார்த்து. அந்த மாதிரி சட்டம் அப்படின்றது சாதாரண குடிமகனுக்கு ஒண்ணு, அரசியல்வாதிகளுக்கு ஒண்ணு அப்படின்னு ஆகி போச்சா? எல்லாருக்கும் ஒண்ணுன்னு தான் நாங்க நினைச்சுன்னு இருக்கிறோம். அது தப்பு அப்படின்னு இப்பதான் புரியுது. என்னவோ தெரியலங்க, திடீர்னு நிர்மலா சீதாராமன் அவர்களது கணவர் ரொம்ப பாப்புலர் ஆயிட்டாரு, குறிப்பா தமிழக மீடியால. என்ன சொல்லியிருக்காரு, மீண்டும் மோடி வந்தால் இந்திய வரைபடமே மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லா ஊடகங்களும் எடுத்து பாத்தீங்களா, அவர் இப்படி சொல்லிட்டாரு, பரகலா பிரபாகர் எச்சரிக்கை அப்படின்னு சுத்தி சுத்தி இதை தான் போட்டுனுங்கிறாங்க. சரி, ஆனா பாருங்க, இந்த இந்திய வரைபடம் மாறியது அப்படின்றது யாராலன்னு பார்த்தா காங்கிரஸால தான். சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியே அப்ப இருந்த இந்தியாவின் வரைபடம் மாறியதுக்கு காரணம் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ். சுதந்திரம் அடைந்த பிறகு பாத்தீங்கன்னா அந்த காஷ்மீர், அதுல பிஓகே அப்படின்னு பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சுட்டு போனாங்க இல்லையா, அதுக்கும் காரணம் காங்கிரஸ் தான். அதே ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல சீனா நாற்பத்தி ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் ஆட்டையை போட்டாங்க இல்லையா, அதுவும் காங்கிரஸ் ஆட்சி காலத்துலதான். அதே மாதிரி கீழே நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கம் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தாங்க இல்லையா, அதுவும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான். சோ இந்திய வரைபடம் மாறினதுக்கு காரணம் இதுவரைக்கும் காங்கிரஸ் கட்சி தானே தவிர மோடிக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதாவது மோடியை எதிர்த்து யாராவது பேசினா தமிழக ஊடகங்களுக்கெல்லாம் அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிரும். அவரை பத்தி ஏராளமான விஷயங்களை அப்படியே போட்டு போட்டு புலகாங்கிதம் அடைவார்கள் அப்படின்றத பாக்குறோம். எல்லாம் எத்தனை நாளைக்கு, கொஞ்ச நாளைக்கு தானே இருக்கட்டும். அடுத்தது நம்ம அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், இவர் என்ன பண்ணியிருக்காரு, கோர்ட்ல வந்து ஒரு ப்ளீ ஃபைல் பண்ணியிருக்காருங்க. என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை வக்கீலோட சந்திக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லாரும் மாதிரியும் அஞ்சு தடவை சந்திக்கணும் அப்படின்னு இவர் கோரிக்கை வைத்திருக்கின்றார். கோர்ட்ல வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எதனால அப்படின்னா, வக்கீல் வந்து பார்த்தாங்கன்னா உங்களுடைய வழக்கு சம்பந்தமான விஷயங்களை பேசுறதை விட்டுட்டு நீங்க வேற விஷயங்களை பண்ணினுக்கிறீங்க. அந்த வாட்டர் அவைலபிலிட்டி இதெல்லாம் வந்து சரியா இது பண்ணணும் அப்படின்ட்டு பாருங்க, ஜெயிலுக்குள்ளேருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் குத்துகிறாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை தான் சுட்டி காட்டியிருக்காங்க கோர்ட்டுல. அதை யார்கிட்ட கொடுத்தோம் அப்படின்றத இவர் சொல்லலையா. அப்போ இதை தான் நீங்க பண்ணிருக்கிறீங்க, உங்க கேஸை பத்தி ஒன்றும் நீங்க பண்றதா இல்லை, அதனால ரெண்டு நாளே போதும், அஞ்சு நாள்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா டகால ஒரு குண்டு தூக்கி போட்டாங்க ஆப்பு கட்சியில. ஐயோ பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜெயிலுக்கு போனதுனால நாலரை கிலோ எடை குறைந்து விட்டார் அப்படின்னு. நல்ல காலம் இதை வந்து பெருசா யாரும் எடுத்துக்கல. அப்படி மட்டும் இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து எடை குறையறதுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணி யார் யாரோ என்னென்னவோ ட்ரை பண்ணி இருக்கிறாங்க. ஆ திகார் ஜெயில போனா ஒரு வாரத்துல நாலரை கிலோ எடை குறையுதா, என்னையும் கொண்டு போய் போடுங்க அப்படின்னு ஜெயில் வாசல்ல ஒரு பெரிய போராட்டமே பண்ணிருப்பாங்க. ஆனா இப்போ ஜெயில் அதிகாரிகள் வந்து இன்னொரு புல்லட்டின் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கெஜ்ரிவால் அவர்கள் உள்ள போனதுல இருந்து ஒரு கிலோ எடை இன்க்ரீஸ் ஆயிருக்குதான். ஆச்சரியமா இருக்குல்ல? வழக்கமா சந்தோஷத்துல எடை கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன சந்தோஷமா இருக்கும்? ஆஹ் கரெக்ட். அதாவது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அவர் உள்ளேயே இருந்துட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் எப்பவாச்சும் வெளில வரும்போது சொல்லிக்கலாம், நான் மட்டும் அன்னைக்கு வெளியில இருந்து பிரச்சாரம் பண்ணியிருந்தேன்னு சொன்னா ஆப்பு கட்சி அப்படியே ஆட்சியை பிடித்திருக்கும், அதனால தான் மோடி வந்து என்ன தூக்கி உள்ள போட்டாரு பாருங்க, அதனால தான் வந்து பாஜக ஜெயித்து விட்டது, புள்ளி கூட்டணி தோத்து விட்டது, நான் மட்டும் இருந்திருந்தா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒருவேளை அந்த சந்தோஷமா இருக்குமோ, அதனாலதான் எடை கூடிட்டாரோ. ஆனா இந்த ஆப்பு கட்சி அப்படின்றது மிக விரைவிலேயே இந்த சீட்டுக்கட்டினால் கட்டப்பட்ட கோபுரம் மாதிரி சரிய போகின்றது. அதுக்கு ஒரு அறிகுறி தான் பாத்தீங்கன்னா, டெல்லியில அமைச்சராக இருக்கின்ற ஒருவர், அவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். பண்ணவர் என்ன சொல்லியிருக்காரு, ஊழலை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோம், ஆனா அந்த கட்சி இன்னைக்கு அப்படியே ஊழலுக்குள் சிக்கி கொண்டிருக்கின்றது, இனிமேலும் என்னால இந்த பதவியில தொடர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் ராஜினாமா செய்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பாருங்க, கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஆனந்தின் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது அப்படின்னும் ஒரு விஷயத்தை இந்த செய்தியில சேர்த்திருக்காங்க. சரி, ரைட்டு, அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது, ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன, சோதனை நடத்தினதுனாலேயே இவரை வந்து குற்றம் செய்தவர்னு சொல்ல முடியுமா? எது எப்படி இருந்தாலும் நாம கண்ணு விழிச்சிட்டு இருக்கோம் நண்பர்களே. தேர்தல் அப்படின்றது வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வருது. ஆனா நம்முடைய தலைவிதியே நிர்ணயிக்கக்கூடியது அந்த தேர்தல். அதனால தேர்தல்ல நமது தேர்வு சரியாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா தலைவிதியை நொந்துட்டு இருக்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். வணக்கம்.